ஜோதிடம் வந்து ஒரு சாஸ்திரமா கலையா அப்படின்னு கேட்டால், சாஸ்திரம் வந்து அனைவருக்குமே தெரியும். அந்த சாஸ்திரத்தை வெற்றி பெற வைப்பது கலைஞனால் மட்டும்தான் முடியும். ஒன்று ஒன்றே கூட்டினா ரெண்டு வருது அப்படின்னு சொல்கிறது கூட்டல் கணக்கு, அது சாஸ்திரம். ஒன்று ஒன்று வந்தால் மூணு வரும் அப்படின்னு சொல்கிறது ஜோதிட கணக்கு. ஆணை பெண்ணை கூட்டினா குழந்தை வரும், மூணாகும் அப்படின்னு சொல்கிறோம். இந்த உலகத்தில் எண்ணற்ற ஜோதிட சாஸ்திரங்கள், ஜோதிட இதெல்லாம் இருக்குது. சென்னை ராமையா சொன்ன மாதிரி பி வி ராமன் ஒரு குறிப்பு வச்சுருக்காரு, நிறைய பேர் வச்சுருக்காங்க. பி வி ராமன் ஐயா ஒரு குறிப்பு வச்சுருக்காரு. ஜோதிடத்தில் பல மெத்தடாலஜி இருக்குது, அட்சய பத்ததி இருக்குது. இப்போ சமீபத்திலே அவங்கவுங்க பேர்லேயே இருக்குது, பல சிஸ்டங்கள்லாம் வந்திருக்குது. ஆனால் வந்து அதை எடுத்து சொல்கிறது கலைஞனால் மட்டும்தான் புரியும். nastradamas அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி ஐநூற்றி மூணில் ரோகிணி நட்சத்திரத்திலே பிறந்த ஒரு மாமேதை இருந்தார். அவர் ஜோதிடத்தில் அறிஞராகவும் இருந்தார். ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறில் அவர் இறந்து போனார். அப்போ அவர் எழுதி வைத்த குறிப்புகள் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி நாலில் குவைத் வார் வரும்னு எழுதியிருந்தார். அது நடந்தது. ஹிட்லருங்கவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நாற்பது நாற்பது இரண்டாம் உலகப்போர் வரும்னாரு. அதில் பல குறிப்புகள் நடக்காமல் போகலாம். ஆனால் அந்த இப்போ உள்ள ரஷ்யா உக்ரைன் உற்ற இது வரைக்கும் அவர் எழுதி வச்சிருக்காரு. அது ஹிட்லருங்கிற பேருக்கு ஹிம்லர்னு எழுதியிருப்பார். அவர் இறந்து அவருடைய டெட் பாடி இருந்த இடத்த வந்து கல்லறையை ஒரு பத்து வருஷம் கழித்து தோண்டி பார்ப்பாங்களாம். அந்த கல்லறையில் ஒரு பத்து வருஷம் கழித்து தோண்டி பார்க்கும்போது அதில் ஒரு அவருடைய டெட் பாடியில் ஒரு கழுத்தில் வந்து ஒரு போர்டு தொங்குமா. இவங்க தோன்றுற அன்னைக்கு ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு ஜூலை ரெண்டாம் தேதி இவனுக்கு ஓப்பன் பண்ணுவான்னு அங்கே எழுதி போட்டிருக்காரு. அதே மாதிரி ஓப்பன் பண்ணியிருக்கானுங்க. இதுதான் ஜோதிட கலைஞரால் தான் ஜெயிக்க முடியும். ஒரு கலைஞனால தான் அந்த கலையை கொண்டு செல்ல முடியும். சாஸ்திரம் அப்படிங்கிறது சாஸ்திரமே தான். இப்போ சாணியை உருட்டி வச்சோம்னா எறும்பு வராது, அது சாஸ்திரம். ஆனால் சாணியே சாணிக்குள்ளே எறும்பு வராது அப்படிங்கிறது எல்லாத்துலேயுமே கேரண்டி கிடையாது. சாணி உரு அது சாஸ்திரம். அந்த சாஸ்திரத்தை நம்ம செஞ்சு பார்த்தா தான், அதை செயல்படுத்தி பார்த்தா தான் அது உண்மையாக பொய்யான்னு தெரியும். ஜக்கி சத்குரு வாசுதேவ் என்ன சொல்கிறாரு, பதினேழு வயசில் அவங்க சிஸ்டருக்கு ஜாதகம் பார்க்க வந்திருக்காரு ஒருத்தர் கர்நாடகாவில். அப்போ இந்த பையனை பார்த்துட்டு சொல்லியிருக்காரு, தம்பி ஜக்கி நீ வந்து ஒரு கோயில் கட்டுவடான்னு இருக்காரு. இவருக்கு கடவுள் பக்தியே இல்லை. ஆனால் அவர் தியானலிங்கம், லிங்க பைரவி, மெர்க்குரி வாட்டர்லாம் ரெடி பண்ணியிருக்காரு. அப்போ அதை க கணிக்கக்கூடியவன் தான் கலைஞன்.
அதாவது ஒரு இதை வந்து கணிக்கக்கூடியவன். அது அனைத்துமே நடந்ததா அப்படின்னு கேட்டால் அதில் ஒரு பத்து பர்சன்டாக நகர்த்த முடிகிறதே அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சந்தோஷம். ஒருவருடைய வாழ்க்கையிலே நீங்கள் ஒரு படிக்கட்டை ஒரு ஒருத்தர் வாழ்க்கையை நம்ம லிஃப்ட் போட்டு மேலே ஏற்ற முடியாது. ஒரு நாலு செங்கல் வச்சு அவன் முன்னுக்கு வந்துடுவான். அந்த நாலு செங்கலை யாரால் வைக்க முடியும்னா ஒரு கலைஞனால் மட்டும்தான் வைக்க முடியும். சாஸ்திரத்தில் வந்து எப்படின்னா சூரியன் ஏழில் இருந்தால் இப்படி இருக்கும், சுக்கிரன் ஏழில் இருந்தால் லவ் பண்ணி ஓடி போவான். ஆனால் அதை குரு பார்த்தால் லவ் எண்ணத்தோட நின்று விடுவான் அப்படிங்கிறது கலைஞனால தான் சொல்ல முடியும். சாஸ்திரம் ஏழில் சுக்கிரன் தான் லவ் பண்ணி ஓடி போவான், அடுத்த முண்டாட்டியோட ஓடி போவான், இப்படித்தான் சொல்லுவோம். இதை வந்து முறைப்படுத்துவது, அதாவது பாடத்திட்டம்ங்கிறது சாஸ்திரம். அந்த அதை சரிப்படுத்தி சொல்லுவன் ஜோதிடன். ஜோதிடன் தான் ஜோதிட கலைஞன் அப்படின்னு சொல்றது. cheiro அப்படின்னு ஒரு ஞானி இருந்தார். இந்தியாவில் எண்ணற்ற கைரேகை நிபுணர்கள் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் பத்து கோடி பேரில் பத்து இங்கே ஒரு நூறு நூற்றம்பது கோடி பேர் இருக்காங்கன்னா இதில் குழந்தைங்க கொஞ்சம் நினைவு தெரிஞ்சவங்களை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே கிட்டத்தட்ட கைரேகை தெரியும். எனக்கு ஆயில் இப்படிம்பா அப்படிம்பா, கங்கண ரேகம்பா, ஏதாவது ஒரு ரேகையாக தெரிஞ்சு வச்சுருப்பான். ஆனால் டப்ளின் அயர்லாந்துலேருந்து ஒருத்தர் வந்தார், வில்லியம் கேரோ அப்படிங்கிறவர். மகாராஷ்டிராவில் வந்து ஒரு கைரேகை கற்றுருக்கார். கற்றுட்டு போய் cheiro அப்படின்னு ஒரு பேரை மாற்றிட்டார். சிஹெச்இஐஆர்ஓ அப்படின்னு மாற்றி ஒரு இங்கிலாந்து நிகழ்ச்சி ஒன்றில் ஹாலிவுட்டில் வந்து ஃபேமஸ் ஆகிட்டார் அவர். ஹாலிவுட்டில் என்ன பண்ணியிருக்காரு, போய் ஒரு பத்து பேர் கையை மட்டும் நீட்டியிருக்காங்க. இந்த கவிஞரின் கை, இது நடிகையின் கை, இது ராணியின் கை, இந்த கை ரேகையை மட்டும் வச்சு அவர் சொல்லிட்டார். இது வந்து கொஞ்சம் கேரக்டர் மோசமான பொம்பளை, இது வந்து ஒரு தொழுநோயாளியின் கை. இப்படி கையை வந்து காமிச்ச உடனே இந்த கையில் என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத, இது திருடனின் கை, இப்படி ஒரு இருபது வகையான கைரேகையும் கரெக்டாக அந்த கையை வச்சு அவரால் கணிக்க முடிஞ்சதுன்னா அவர் ஜோதிடம் படித்ததால் மட்டுமில்லை, அதை கணித்ததால் தான் அவர் கலைஞனானார் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஜோதிடத்தில் வந்து மிகப்பெரிய கணிப்புகள்லாம் இருக்குது. கொஞ்சம் சில கணிப்புகள் பிசகலாம், சில கணிப்புகள் ஜெயிக்கும். ஒன்று ஜெயிச்சா கூட அது வெற்றி தான். இந்த வெற்றி பெறுவது தான் முக்கியம். அதான் ஒரு பேசேஜுங்கிற தொடரில் பார்த்தீங்கன்னா, ஒரு ஏஞ்சலுக்கு கீழே சிலையின் கீழே நீ ஒருத்தியை பாப்பா, அவளை நீ கல்யாணம் பண்ணுவ அப்படின்னு சொன்னாங்க, சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த ஏஞ்சல் சிலை கீழே ஒருத்தி ஒரு பையனை பாப்பா, அவனை தான் திருமணம் பண்ணுற மாதிரி. அது வந்து நம்ம இந்திய கணிப்பு இல்லாமல் வேற கணிப்பு. மாரிமுத்துங்கிறவர் ஒரு நடிகர், ஜோதிடர்களை ரொம்ப கேவலமாக இது பண்ணார்.
அவருடைய கதி என்னாச்சுன்னு நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ எத்தனையோ எல்லா சித்தர்களுக்கும் ஜோதிடம் தெரியும். ஆனால் புலிப்பாணி மட்டும்தான் பாரப்பா கேளப்பான்னு கணிச்சு தள்ளிட்டு போயிருப்பார். ஒரு வீட்டில் வந்து ஒரு ஜோதிடர் சொன்னார், ஜோதிட கணிப்புகள் என்றைக்குமே பொய்யாகுவதில்லை. ஒரு ஜோதிடர் சொன்னார், ஒரு குழந்தைக்கு ஜாதகத்தை கணிக்கும்போது இந்த பையனுக்கு எட்டு வயசில் அவங்க அப்பா இறந்துருவார், அதனால இவனை தத்து கொடுத்து வாங்குங்க அப்படின்னு சொல்லுவார் பையனுடைய தந்தைகிட்ட. அவர் ஒம்பது பையனுக்கு ஒம்பது வயசில் அந்த ஜாதகம் திரும்பி வரும். அப்போ அவர் அங்கே எழுதி வச்சிருப்பார், எட்டு வயசில் அப்பா இறந்துருக்கணுமே அப்படின்றதுக்கு அவர் சொல்லுவார், நீ சொன்ன கணிப்பு தப்புப்பா, நான் உயிரோட கு கல்லு குட்டையாட்ட உட்காந்துருக்காரு, நீ என்னன்னே நான் இறந்துருவேன்னு போட்டு சொல்லியிருக்க சொல்கிற அப்படின்னோடனே சரிங்கன்னு அடுத்த நாள் போய் ஒளிஞ்சு கிடந்து எட்டி பார்த்தா அந்த வீட்டில் யாராவது இறந்துருக்காங்களா போன வருஷம்னு கேட்டால் அந்த வீட்டில் கார் ஓட்டுற டிரைவர் இறந்துட்டான் அப்படின்னாங்க. இதை வச்சு நீங்கள் கணக்கு பண்ணிக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கணிப்பு என்றைக்குமே ஜோதிட கலைஞனால் தான் அந்த கணிப்பை சரி பண்ண முடியும். அதை ச இப்போது சமீபத்தில் நான் வந்து ஒரு அக்கா ஜாதகம் பார்த்துட்ருக்காங்க என்கிட்ட. அப்போது ஒருத்தருக்கு வந்து திருமணம் ஆகலை, ஒரு முப்பத்தஞ்சு வயசு பையனுக்கு. இது நாட்டில் இப்போ ஒரே பிரச்சனை, இந்த கல்யாணம் ஆகலைன்னு. அப்புறம் முப்பத்தஞ்சு வயசு ஆளுக்கு கல்யாணம் ஆகலை. அவனை பார்த்தா ஒரு மகா குடிகாரமாக இருக்கிறான். நான் நீ பாத யாத்திரை போயிட்டு வாம்மா, இந்த சென்னிமலை பழனிக்கு போனால் பழனிக்கு போக முடியாதுட்டாங்க. ஜோதிடற்றே பேரான் பார்த்தீங்கன்னா சென்னிமலை சிவன்மலை போனால் அது தூரங்கிறாங்க. சரி சென்னிமலை மட்டும் போயிட்டு வாங்க கல்யாணம் ஆயிரும்னு சென்னிமலை போனார், கல்யாணம் ஆகிட்டு. அதுக்கப்புறம் ஒரு அக்கா என்ன பண்ணாங்க வந்து எங்கள் ஊர் உள்ளூர்லேயே உள்ள ஒரு அக்கா வந்து என்னங்கிறாங்க, எங்கள் தம்பிக்கு கல்யாணம் ஆகலை அப்படிங்கும் அவரை காசிக்கு போக சொன்னேன். காசிக்கு போக சொன்னோன்னே இந்த அக்கா என்ன பண்ணாங்க, காசிக்கு போகிறதுக்கு அது இதுன்னு ஏகப்பட்ட கேள்வி. அப்புறம் எப்படியோ அவர் ஏதோ காசிக்கு போயிட்டார். அவர் வந்து ஒரு சதுர்த்த ஸ்திதியில் பிறந்தார். அப்புறம் ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் முன்னால் வந்து என்னங்கிறாங்க, நீங்கள் காசிக்கு போயிட்டு சொன்னீங்க, போயிட்டு வந்து பத்து நாள் ஆச்சு, ஆடி மாதம் போனாருங்க, இப்போதான் ஆவணி மாதம் வந்து ரன்னிங்கில் இருக்குது, கல்யாணம் ஆகலை, நீங்கள் போனோன்னே அது நடக்கணும்லன்னு சொல்லி என்கிட்ட ஒரு மூணு நாலு நாள் முன்னால் ஃபைட் பண்ணாங்க. நான் ஒன்றுமே சொல்ல, நம்ம என்ன சொல்கிறது, அதாவது க கையேறுபட்டவன் நிலை போல் உட்காந்துருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதுக்கப்புறம் இப்போ இன்றைக்கி வந்து என்னங்கிறாங்க, அந்த காசியில் உள்ள ஒரு அன்னபூர்ணி சிலை எதுவும் கொடுத்துட்டு அவங்க மாமா தாய் மாமாவுக்கு ஒய்ஃப் இறந்துட்டாங்க ஒரு ஆறு மாதம் முன்னால். அவருக்கு குழந்தை இல்லை, அவருக்கு அறுபது வயசில் இப்போ ரெண்டாவது கல்யாணத்துக்கு ஒரு ரெடி பண்ணிட்டாராம், நாளைக்கு கல்யாணமாக. மருமகன் போன ராசியில் மாமனாருக்கு கல்யாணம் ரெடி ஆகிட்டு. ஜோதிட கலை உண்மைதான்.
நிகழ்வுகள் நடக்கத்தான் செய்யும். மருமகன் கல்யாணம் பண்ணலன்னா மாமனார் பண்ணுறாரு, மாமனார் பண்ணிட்டு மருமகனுக்கு வேற ஒரு பொண்ணை ரெடி பண்ணுவாரா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஜோதிடத்தை நாம் எடுத்து சொல்வதில்தான் நம்மளுடைய திறமையும் ஜோதிட கலையும் அடங்கியிருக்கிறது. கொரோனாவை சொல்லவில்லை என்றார்கள், ஆனால் சொன்னதை என்ன செய்தார்கள் என்பதுதான் உண்மை. அதாவது ஒரு நாலு நதிகளுக்கு இடையிலிருந்து ஒருத்தர் வந்து இந்தியாவை பிரதமராக இருப்பாருங்கம்மாங்க. ஒரு சிங் ஒருத்தர் இருந்தார் இடையில. ஒரு விவசாயி நாட்டை ஆளுவார்னு வந்தது. அப்போ சரண் சிங் முதலமைச்சராக இருந்த பிரதமராக இருந்தார். இப்படி கணிப்புகள் என்றைக்குமே உண்மைதான். அதை ஏற்றுக்கொள்ளும் கலையா சாஸ்திரமாக இருக்கிற வரைக்கும் அது கல். அதை அதை நகழ்த்தி நகழ்த்தி சொல்லும் பொழுதுதான் அது சிற்பமாக மாறுகிறது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆணித்தரமான கருத்து. சாஸ்திரத்தை புரிஞ்சிக்க இப்போ யாருக்கும் புரிஞ்சிக்க முடியாது. அதை நம்ம திறமையாக எடுத்து சொன்னால்தான் சாஸ்திரம் வந்து அடுத்தவர்களுக்கு புரியும். இப்போ பாடம் இருக்குது, புக்கை மட்டும் கொடுத்துட்டா மாணவர்கள் படித்துருவாங்களா? ஆசிரியர் அதை விளக்கி சொன்னால்தான் தெரியும். பஞ்சாங்கமே இருக்கிறது, பஞ்சாங்கத்தை ஒருத்தர் கொடுத்து இதுதான் பஞ்சாங்கம், பஞ்சாங்க நுணுக்க புஸ்தகம் படிடான்னா படிச்சிருவாரா? சவுந்தரராஜன் படித்து விடுவாரா? இல்லை யோகி முருகன் ஐயா தான் படித்து விடுவாரா? ஒரு ஆசிரியர் அதை விளக்கி சொல்லி சி இத்துன்னு போட்டால் சித்திரை, சவுன்னு போட்டால் சௌபாக்கிய யோகம் அப்படின்னு சொன்னா தான் அது இத்தனாவது பக்கத்தில் இருக்குது, எழுபத்தெட்டாவது பக்கத்தில் இருக்குது, எண்பதாவது பக்கத்தில் இருக்குது, இதோடைய விரிவாக்கம் இதுன்னு சொன்னா தான் அது புரியும். அதனால் ஜோதிட கலை, ஜோதிடத்தில் வந்து வளர்றதுக்கு ஜோதிடம் வந்து ஒரு கலை தான். அந்த கலையை வந்து அதை எடுத்து சொல்கிற, அதை அடுத்தவனுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறவன் சொல்கிறவன் தான் கலைஞன். அதாவது போய் உங்கள் மாப்பிள்ளைக்கு கண்டம்னா உனக்கு புரியாது, ரத்தத்தை பார்க்கணும், கொஞ்சம் கெடா வெட்டுற மாதிரி இருக்குது, உயிருக்கு கொஞ்சம் ஆபத்துகள் இருக்குது அப்படின்னு அதை ஒரு நீக்கு போக்காக சொன்னால் தான் புரியும். இல்லைன்னா அவங்க வந்து எகெயின்ஸ்ட் பண்ணி நம்மளை அட்டாக் பண்ணுற மாதிரி. ஜோதிடம் படித்தவர்களெல்லாம் சாஸ்திரம் அறிந்தவர்களே, ஆனால் அதை ஜோதிடத்தை தொழிலாக பண்ணுபவர்கள் மட்டும்தான் கலைஞர்கள். அவர்கள்தான் ஜோதிட கலையை வளர்ப்பவர்கள் என்று சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.